இந்த வீடியோவில் ஒரு ஏக்கரின் விலை 8 லட்சத்தில் 2 ஏக்கர் 58 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். தார் ரோட்டில் இருந்து 200 மீட்டர் தொலைவில் ஊருக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒருவேளை யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா இன்ஸ்டண்ட்டாக வாட்ஸ்அப் குரூப்பில் நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஸ்ரீவைகுண்டம் தாலுக்காவில் வடவல்ல நாடுக்கு நியரில் முறப்பாடு சார் அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. இது ஃபுல்லாக செம்மண் பூமி. மொத்தமாக 2 ஏக்கர் 58 சென்ட் இருக்குது. தார் ரோட்டில் இருந்து 200 மீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இது எம்டி லேண்டுங்க. ஃபென்சிங் எதுவும் இல்லை, போர்வெல்லும் இல்லை, ஓப்பன் வெல் எதுவுமே இல்லைங்க. மரங்களும் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, உயர் மின்னழுத்த ஒயர்கள் ஏதும் இந்த இடத்திற்கு உள்ள செல்லலைங்க. மா, கொய்யா, எலுமிச்சை பழம், தென்னை, தேக்கு போன்ற மரங்களுக்கு ஏற்ற மண் ரகங்க இது. இந்த இடத்துல நீங்கள் போர்வெல் போட்டிங்கன்னா 60 அடியிலேயே தண்ணீர் வரும்னு தோட்டக்காரர் சொல்கிறாங்க. மொத்தமாக 2 ஏக்கர் 58 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 8 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு சென்டின் விலை வெறும் 8,000 தாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இன்ஸ்டண்ட்டான நோட்டிஃபிகேஷனுக்கு மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.